அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் நிறைய சமூகத்தில் உள்ள ஜோதிட சந்தேகங்களும் சாஸ்திர சந்தேகங்களையும் கேட்டு விளக்கம் பெற்று வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஒரு சந்தேகத்தை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். சார், பொதுவாக இந்த டெய்லி கேலண்டரில் நம்ம பார்க்குறோம் சார், அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த யோகங்களுக்கெல்லாம் எதுக்காக பார்க்கணும் சார்? இதோட விளக்கங்கள்லாம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது மூணு யோகம் இல்லை நாலு யோகம் இருக்குது. நிறைய பஞ்சாங்கத்தில் போடுறதில்லை, சில பஞ்சாங்கத்தில் தான் போடுறாங்க.
ம்
அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம், பிரபல அரிஷ்ட யோகம்னு ஒன்று இருக்குது.
ம் பிரபல அதிர்ஷ்ட யோகம்.
பிரபல அரிஷ்ட யோகம் அது பேர். ஆமாம், அது சிலர் போடுறதில்லை.
Correct sir.
யோகம்னு என்னென்னா, அமிர்த யோகம் அப்படின்னா அமிர்தம்னா மிருதம், அமிர்தம்னா அழிவில்லாதுன்னு அர்த்தம், மரணமே கிடையாதுன்னு அர்த்தம், அழிவே இல்லாததுன்னு அர்த்தம்.
ம் ம்
மிருதம் அப்படின்னா மரணம்னு அர்த்தம்.
ம்
ஆ பிளஸ் மிருதம் அப்படின்னா மரணமே இல்லாததுன்னு அர்த்தம்.
ஓகே, சரிங்க சார்.
அடுத்து இந்த அமிர்த யோகத்தில் வந்து எந்த ஒரு காரியம் பண்ணாலும் அழிவே கிடையாதான்.
சரிங்க சார்.
நீங்கள் ஒரு வீடு வாங்கினீங்க அப்படின்னா அந்த வீடு வந்து என்றைக்கும் உங்ககிட்டயே இருக்கும், அழிவே இல்லாது.
ம் ம் ம்
கல்யாணம் பண்ணாலும் என்றைக்கும் அந்த கணவன் மனைவியும் பிரியவே மாட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்
இதுதான். அதாவது யோகங்கள் எப்படின்னா, இன்ன கிழமையில இன்ன நட்சத்திரம் தான் இன்ன யோகம்னு இருக்குது, அவ்வளோதான்.
இருக்கு, அவ்வளோதான். ஓகே சார். அந்த டைமில் நம்ம பண்ணால்
இந்த நட்சத்திரத்தில் இந்த கிழமை, இந்த இந்த கிழமையில இந்த நட்சத்திரம் தான் என்ன யோகம்.
அந்த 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 யோகங்கள். ஓகே,
இதில் அமிர்த யோகம் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுப்பாங்க, ரொம்பலாம் இருக்காது.
சரிங்க சார்.
அமிர்த யோகத்தில் எந்த ஒரு காரியங்கள் பண்ணினாலும் நிலையாக இருக்கும், அழியாது அப்படின்னு அர்த்தம்.
நிலையாக சரிங்க சார்.
அதுதான் சித்த யோகம்னா காரியங்கள் வெற்றியடையும்னு அர்த்தம்.
சித்த யோகம்.
காரியம் சித்தி, அது செய்கிற காரியங்கள் எதாக இருந்தாலும் ஒரு ஒரு பெரிய மனுஷரை பார்க்கறதுக்காக போகிறீங்கன்னா அந்த காரியம் வெற்றியடையும், அவர் பார்க்க முடியும், அவர் அன்றைக்கி அவர் கேட்குற இது செஞ்சு கொடுப்பார்.
சரி. ம் சரி.
இதுதான் சித்த யோகம்.
ம்
மரண யோகம்னா நிறைய பேர் மரணம் வரும்னு நினைக்கிறேன். மரணம் இல்லை, அதில் செய்கிற காரியங்கள் வந்து அழிஞ்சு போகுமா.
ம் ஓகே.
ஏதாவது தொழில் தொடங்குனீங்கன்னா அது பூரா நாசமாக போகும், லாசாயிரம் கடையை மூட வேண்டியிருக்கும்.
ம்
அதான் மரண யோகங்கிறதுக்கு அர்த்தம்.
ம் ஓகே சார்.
அதுதான் மரண யோகம்னா மரணம் வராது, அழிந்து போகும்னு அர்த்தம்.
ம் அழிந்து போகணும் சார்.
இது போக பிரபல அரிஷ்ட யோகம், பிரபல அரிஷ்ட யோகம்.
ஆ
பிரபல அப்படின்னா வலுவானு அர்த்தம்.
ம்
அரிஷ்ட அப்படின்னா இம்சை, கேடு, மரணம்.
ம் ம்
இதுதான் பிரபல அரிஷ்ட யோகமாங்க. இது எப்படின்னா, அது எப்படின்னா அது ஞாயிற்றுக்கிழமையில வந்து பரணி நட்சத்திரம், திங்கக்கிழமை வந்து சித்திரை, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உத்திராட நட்சத்திரம், புதன்கிழமை அன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம், வியாழக்கிழமை அன்னைக்கு கேட்ட நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூராட நட்சத்திரம், சனிக்கிழமை ரேவதி.
ம் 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 ஓகே
இப்போ நான் சொன்ன அந்த கிழமையில இந்தந்த நட்சத்திரங்களை சேர்ந்து வந்து அதுக்கு பேர் பிரபல அரிஷ்ட யோகம்னு பேர்.
Okay sir.
பிரபல அரிஷ்ட யோகத்தில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும் இதெல்லாம்.
ஆ கேலண்டர்லேயே எல்லா கேலண்டர்லேயும் போடுறது இல்லை சார்.
ம் இதில் இப்போ வாசம் பஞ்சாங்கத்தில் போடும்.
ம்
இந்த பிரபல அரிஷ்ட யோகத்தில் ஏதாவது ஒரு காரியம் பண்ணினால் மரணம் வரும்னு சொல்லலாம்.
ம் ஓகே.
மரணமே வரும். மரணம் இல்லாட்டா ஒரு கண்டமாவது வரும்ங்கிறான். இப்போ அந்த யோகத்தில் எங்கேயாவது கிளம்பி போகிறாங்கன்னா இந்த வண்டி வந்து ஆக்சிடெண்ட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க.
ம் ஓகே,
இதுதான் பிரபல அரிஷ்ட யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
இது
இந்த அமிர்த யோகம் இது இதுதான், இந்த நாலு யோகமும் இதுக்கு உண்டானது தான்.
ஓகே, சரிங்க சார். சார் இப்போ இந்த அமிர்த யோகம் சொல்லும்போது நம்ம இந்த கௌரி பஞ்சாங்கத்தில் அமுது அப்படின்னு ஒரு வார்த்தை பார்க்கணும் சார். அதுக்கும் இந்த அமிர்த யோகத்துக்கு ஏதாவது கனெக்ஷன்ஸ் இருக்கா சார்?
அங்கே வந்துட்டீங்களா? அது கௌரி பஞ்சாங்கம்ங்கிறது என்னென்னா, சில பஞ்சாங்கத்தில் சிவலிகித கௌரி பஞ்சாங்கம்னு போடும்.
ஓகே.
சிவலிகிதம்னா எழுதியதுன்னு அர்த்தம்.
ம்
சிவன் எழுதிய கௌரி பஞ்சாங்கம். அது வந்து சிவபெருமான் சொன்னது, வேற யாரும் சொல்ல, சாதாரண ஆள் சொல்லலை. சிவபெருமான் சொன்ன கௌரி பஞ்சாங்கம். அது ஒன்றரை மணி நேரத்துக்கு கொண்டு போட்டுப்பான்.
ம்
ஒன்றரை மணி நேரத்துக்கு கொண்டு போடும்போது அதில் மொத்தம் எட்டு இது வரும். அது காலையில் ஆறு மணி நேரம் நைட்டு ஆறு மணி வரைக்கும் எட்டு வரும்.
ம்
எட்டு இதில் வந்து அமுதம், அது வந்து அமிர்தம் கிடையாது, அமுதம்.
அமுதம்.
இது ரெண்டும் டிஃப்ரென்ஸு தான்.
ம்
என்னென்ன மூணு இருக்குங்க தமிழில். அமிழ்து, அமுது, அமிர்து.
ஓகே.
அமிழ்தம், அமுதம், அமிர்தம்.
அமுதமும் அமிர்தம். ஓகே.
அமிர்தம்னா என்னென்னா, பாற்கடலில் கடைஞ்சிருத்தாங்கல்ல தேவர்கள் ஆட்சியில் சேர்ந்ததான் அமிர்தம்.
ஆமாங்க சார். Correct sir.
அது அமிர்தத்தை சாப்பிட்டோன்னா அதில் மரணம் வராது.
ம்
மரணமே அந்த தேவர்கள்லாம் மரணமே இல்லாமல் இருக்கிறதுனா அது காரணம் அவங்க அமிர்தம் சாப்பிட்டதால தான்.
ஆமாம்.
அந்த அமிர்தம், அதுக்கு பேர் அமிர்தம்.
அமிர்தம்,
அடுத்து அமுதம் அப்படின்னு என்னென்னா, அது யார் சாப்பிட்டாலும் அவங்க வந்து ரொம்ப நாளைக்கு, அதாவது எண்பது வயசு கிழவன் சாப்பிட்டா கூட இருபது வயசு குமரன் ஆயிரும்.
அமுதம்.
அதுதான் அமுதம். இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு கதை சொல்லணும், கேட்குறீங்களா?
சொல்லுங்கள் சார். கேளுங்க சார், சொல்லுங்கள் சார்.
சேவன முனிவர்னு ஒருத்தர் இருந்தார்.
சரி
அவர் யாருன்னா பிருகு முனிவரோட மகன்.
சரிங்க.
சிவன முனிவர் வந்து வயசானவர். அவர் ஒரு ஒரு அரண்மனையோட ஒரு ஊருக்கு வெளியில் ஒரு அரண்மனையில் ஒரு ஒத்தடி பாதையில் போயிட்டு இருந்தார். போயிட்டு இருக்கும்போது அந்த இப்போ இதில் வந்து நிறைய பெண்கள் வந்து மாலையை தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் ஒரு இந்த மாலையை தூக்கி அங்கே போகிறது, அந்த மாலையை தூக்கி இங்கே போகிறது அப்படி மாலையை தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்கும்போது அந்த முனிவரோட தலையில் வந்து ஒரு மாலை வந்து விழுந்தது. மாலை வந்து விழுந்த உடனே உடனே பக்கத்தில் இருந்த பாதுகாவலர்கள்லாம் போய் அவரை போய் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி நேராக மா அரசன் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அவரை கொண்டு போய் என்னென்னா, அவள் ஜாதகத்தில் என்ன இருக்கா, அந்த நாட்டு இளவரசி யார் கழுத்தில் மாலை சொல்கிறாளோ அவள் தான் அவளுக்கு கணவன் இருக்கான். அந்த மாலையை தூக்கி போட்டது யாருன்னா அவள் இளவரசி. அங்கே விளையாட்டு இருந்தா அவள் பெண்களோட விளையாடிக்கிட்டு இருந்தபோது அவள் தூக்கி போட்ட மாலை அவர் கழுத்தில் விழுந்துச்சு.
ம் ம் முடிஞ்சிருச்சு.
உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடாயிருச்சு.
ம்
அவர் என்ன சொன்னார், அம்மா நான் எண்பது வயசு கிழவன், நீ சின்ன பொண்ணு, பதினாறு வயசு பொண்ணு, நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணுறது?
ம் ம்
இல்லை இல்லை என் ஜாதகப்படி இப்படி தான் இருக்கு, நீ பண்ணி தான் ஆகணும்னு அவர் அவர்லாம் சொல்கிறார். அரசாங்கம்லாம் சொல்கிறார். எல்லாரும் ஜோசியர் முதற்கொண்டு எல்லாரும் கட்டாயப்படுத்துகிறாங்க. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு ஆறு ஆறு மாதம் டைம் கொடுங்க, நான் காட்டுக்கு போய் என்னை இளமையாகிட்ட அப்புறம் வந்து உங்கள் கல் பொண்ணை கல்யாணம் முடிக்கிறார்.
சரி.
சரி டைம் கொடுத்தாங்க. டைம் கொடுத்தோன்னே ஒரு காட்டுக்கு போனார். ஒரு நாற்பது விதமான மூலிகையை கண்டுபிடிச்சி அதெல்லாம் அரைச்சி இந்த மூலிகை சாப்பிட்டாரு.
ம். ம்.
மூலிகை சாப்பிட சாப்பிட என்ன ஆயிடுச்சுன்னா அறுபது வயசு எண்பது வயசு கிழவன் இருபது வயசு கொரோனா கொரோனா மாறிட்டார்.
ம்.
அந்த மூலிகை தான் இப்போ இப்போ கூட நம்ம ஆயுர்வேத வைத்தியசாலையெல்லாம் இருக்கும். ஆயுர்வேதத்தில் வைத்தியசாலையில் போனீங்கன்னா செவனப்பிராசம் கேள்விப்பட்டீங்களா?
இல்லை சார், என்ன செவனபுராசம்?
செவனப்பிராசம் என்ன செவன முனிவருக்கு கண்டுபிடிச்சு இல்லையா, அதுக்கு அது பேர் செவனப்பிராசம்.
ஆ.
இந்த செவனப்பிராசம் சாப்பிட்டீங்கன்னா என்றைக்கும் இளமையாக இருக்கலாம், வயசாகாது.
ஓ சரி,
அந்த சளிக்கு ரொம்ப நல்லது.
நல்லது. ஓகே.
கொரோனா வந்தப்போ கூட மத்திய ச சர்க்கார் கூட அதை சாப்பிட சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ஓ செவனபுராசம் சரி.
செவனப்பிராசம் அதுக்கு பேர். ஸோ அதை சாப்பிட்டா வயசானவங்க கூட இளைஞராக மாறிடுவாங்க.
இளமை இளமை அமுதம்.
அதான் அமுதம். அது அமிர்தம், இது அமுதம்.
அமுதம்.
அமிர்து அப்படின்னா மருந்து. அந்த மருந்து சாப்பிட்டா நோயே வராது,
ம்.
நோயே வராது. அதுதான் அமிழ்து. அதான் அமிழ்து, அமுது, அமிர்தம்.
அமைதி.
இந்த மூணுக்குள்ள வித்தியாசம்.
Super sir.
Tamil இப்படி விளையாடுது.
ஒவ்வொரு வார்த்தைகளும் கேட்குறதுக்கு, அதே நீங்கள் இந்த கதைகளோடு சொல்லும்போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சார்.
ஸோ இந்த எதனால இந்த இதில் வருது அமிர்தம், அங்கே வருது அமுதம். நாட்டு அமிர்தம். சில பஞ்சாங்கத்தில் அமிர்தம் போடுவான், ஆனால் அமிர்தம் தப்பு, அமுதம் தான் கரெக்டு.
ம். சரிங்க சார்.
ஏன் இப்போ இதில் எட்டு இருக்கும்.
ம்.
கௌரி பஞ்சாங்கத்தை பார்த்தீங்கன்னா லாபம், தனம், சுகம், உத்தியோகம், அமிர்தம் இப்படி போடு, அமுதம் இப்படி போட்டுப்போம், அஞ்சு போட்டுப்போம்.
ம்.
மூணு வந்து என்ன போட்டுவோம்? விஷம், ரோகம், அப்போ சோரம் போட்டுவான், மூணு போட்டுப்பான். இந்த விஷம்ங்கிறது பெரும்பாலும் இந்த ராகு காலத்துலலாம் ராகுகாலம் வருது இல்லையா, அப்போ எல்லாமே அந்த விஷம்னு போட்டுப்பான்.
ஆமாம் சார்.
இதில் வந்து எப்படின்னா அமிர்தம், அமுதங்கிற நேரம் இருக்கு இல்லையா, அமுதங்கிற நேரத்தில் வந்து வச்சா விவசாய பணிகளுக்காக மட்டும்தான் சொல்லியிருக்கான், மனுஷனுக்கு இல்லை.
ம். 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 ம்.
இந்த இந்த கேலண்டர் கௌரி பஞ்சாங்கிறது, கௌரின்னா நிலம்னு அர்த்தம்.
நிலம் விவசாயத்துக்காக பார்க்கக்கூடிய
கௌரி பஞ்சாங்கிறது நிலம் விதை விதைத்தல், உழுதல், இதுக்கெல்லாம் என்னைக்கு நேரம் பார்த்து போகணுங்கிற சொல்.
ம்.
இதில் வந்து அமுதங்கிற நேரத்தை விதை வச்சா அந்த வரக்கூடிய பயிர்கள்லாம் வந்து அவ்வளோ நல்ல ருசியாக இருக்குமா, அவ்வளோ சுவையாக இருக்குமா.
ம். ம்.
இது அமுதம். அமுதத்துக்கு அடுத்து தனம்னு சொல்லிடுறோம். தனம்னா பணப்பயிருங்கிறாங்க இல்லையா, ஏலக்காய்,
ம். கரெக்ட்.
முந்திரி, இந்த மாதிரி பணப்பயிர்கள் எல்லாமே அந்த நேரத்தில் தான் பயிர் வைக்கணும். அந்த இடத்துல வச்சா தான்.
ஓகே, நல்லது. ஓகே.
சுகம்ங்கிறது என்னென்னா அந்த மூலிகை இருக்கு இல்லையா, இந்த மூலிகையெல்லாம் சுகம்ங்கிற நேரத்தில் தான் பயிர் வைக்கணும்.
ஆமாங்க சார். பயிர் வைக்கணும்.
அதை வச்சோன்னா அதை வந்து அந்த மனிதனுக்கு வந்து நல்ல அவனை உயிர் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா செழிப்பாக இருக்கும். ஓகே.
லாபம்னா லாபத்தில் பயிரிட்டால் அதில் விளையக்கூடியதெல்லாம் அந்த மனிதனுக்கு வந்து நிறைய லாபம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
லாபங்கள் லாபமாக லாபங்கள்
உத்தியோகங்கிறது சுமார், அது வந்து ரொம்ப எல்லாம் சொல்லலை.
சுமார்.
அப்புறம் விஷங்கிற நேரத்தில் ஒரு பயிர் வச்சிங்கன்னு சொன்னால் அந்த செடிகள் ரொம்ப விஷமாக இருக்குமா, சாப்பிட்டா மனுஷனுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னா.
ம். ஆமாம்.
அப்புறம் ரோகம்னா பூச்சி பிடிச்சிடும்.
பூச்சி.
அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பயிர் வச்சிங்கன்னா அதில் விளையக்கூடிய செடிகளை பூச்சி பிடிச்சிடும்.
ம்.
சோரம் அப்படின்னா நல்லா விளைஞ்சிடும். விளைஞ்சி அது வந்து வீட்டுக்கு மூட்டை கட்டி கொண்டு வர நேரத்தில் யாராவது திருடிட்டு போயிடும், இல்லை மழை வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும், அது சோரம் போகிறதுமா.
ஓகே. இழப்பு.
ஓகே.
இதுதான் இது வந்து முழுக்க முழுக்க விவசாயத்துக்காக சொல்லப்பட்டது. இதை பார்த்து எல்லாமே நாள் குறிக்கிறவங்களா இருக்காங்க கல்யாணத்துக்கு.
ம்.
கிராமங்கள் என்றைக்கும் கௌரி பஞ்சாங்கத்தை பார்த்து நாள் குறிக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க இது விவசாய பணிகளுக்காக சொல்லப்பட்டதுதான்.
மிகப்பெரிய தவறு இல்லை. ஓகே.
சிவலிகித கௌரி பஞ்சாங்கம், சிவனால் சிவன் எழுதியது.
சரி. எழுதிய ஆனால் இந்த ஒரு அஹ், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் மற்றும் வித்தியாசம் மிகவும் அருமையாக இருந்தது சார்.
அது அமிர்தத்துக்கும் அமிர்தத்துக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
அஹ், மற்றும் ஒரு கேள்வியில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி சார்.